இந்த சீசனுக்கு மிளகு குழம்பு இப்படி ரெடி பண்ணுங்கள். இது செய்யறதுக்கு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துவரம் பருப்பு, அதில் பாதி பங்களவு மிளகு எடுத்திருக்கேன். இதை வந்து டேரெக்டாக சேர்க்காம கொஞ்சமாக இது கூட வெங்காயம் பூண்டெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துட்டு விழுதாக அரைச்சிட்டு சேர்த்துக்க போகிறோம். அடுப்பில் ஒரு பேன் வச்சுட்டு நல்லெண்ணெய் சூடு பண்ணிட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, வெந்தயம் வதக்கி எடுத்துக்கலாம். இது கூடவே அரை தக்காளி, பத்து போல் பூண்டு சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். தக்காளி ஓரளவு சுருங்கி வந்த பிறகு நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி துவரம் பருப்பு மிளகெல்லாம் அரைச்சி விழுதாக எடுத்து வச்சுருக்கேன். அதை இதில் சேர்த்துக்கலாம். இதை சேர்த்துட்டு காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாத்தூள், மஞ்சள் தூள், உப்பெல்லாம் சேர்த்துக்கோங்க. மிளகு சேர்த்துருக்கிறதெல்லாம் மிளகா பொடி பார்த்து சேர்த்துக்கலாம். மசாலா பொடியோட ராஸ்மெல்லாம் போன பிறகு கொள்ளு வேக வச்ச தண்ணி, அப்புறம் புளி தண்ணி எல்லாம் சேர்த்துட்டு நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். கொள்ளு அப்படியே சேர்க்காம ஒன்றும் பாதியமாக நல்லா மசிச்சு விட்டுட்டு அதுக்கப்புறமா சேர்த்துக்கோங்க. அப்படி சேர்க்கும்போது டேஸ்ட்டு நல்லாவே இருக்கும். இந்த குழம்பு பார்த்திங்கன்னா சாதத்துக்கு மட்டும் இல்லை, இட்லி தோசை கூட சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ஃபைனலாக கொஞ்சமாக வெல்லம் சேர்த்துக்கோங்க, அப்போ பேலன்ஸ்டாக இருக்கும் டேஸ்ட்டு. இந்த ரெசிபி நான் செஃப் வெங்கடேஷ் பட் சேனல்லேருந்து தான் பார்த்து செஞ்சேன். ஒரு சில சேஞ்சஸ் நமக்கு ஏற்ற மாதிரி நான் சேஞ்ச் பண்ணிக்கிட்டேன். அப்பயும் டேஸ்ட்டு சூப்பராக இருந்தது. கண்டிப்பாக இந்த மெத்தடில் ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.